எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். தினமும் 8 மணி நேரம் 10 மணி நேரம் உட்காந்தே வேலை பார்க்குறீங்களா நீங்கள்? முதுகு வலி, வால் எலும்பு வலி, டெயில் போன் பெயின், இல்லைன்னா உட்கார்ந்த இடத்துல வியர்த்து போகிற பிரச்சனை உங்களை டார்ச்சர் பண்ணுதா? சாதாரண குஷன்லாம் வச்சு பார்த்து சலிச்சு போயிட்டீங்களா? கவலைப்படாதீங்க. ஜப்பானிய தொழில்நுட்பத்தில் உருவான SmartGRID இருக்கை குஷன் பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது உங்கள் உட்கார அனுபவத்தையே மாற்ற போகுது. வாங்க இந்த மேஜிக் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். ஜப்பானிய SmartGRID தொழில்நுட்பம் இந்த குஷனில் இதயமே இதன் பேட்டன் பெற்ற ஜப்பானிய SmartGRID தொழில்நுட்பம் தான். உடலுக்கு ஏற்ப மாறுற சௌகரியம். இந்த SmartGRID நீங்கள் உட்காரும்போது உங்கள் உடலோட வடிவத்துக்கும் வளைவுக்கும் ஏற்ப புத்திசாலித்தனமாக மாறிக்குது. அழுத்தத்தை குறைக்கும். இது சாதாரண குஷனை விட 10 மடங்கு சிறப்பான அழுத்த நிவாரணத்தை வழங்குது. ஆர்த்தோபீடிக் சப்போர்ட்டு, நாள் முழுசும் உட்கார்ந்து இடுப்பு பகுதிக்கு தேவையான சரியான ஆர்த்தோபீடிக் சப்போர்ட்டை இது உறுதி செய்து நிவாரணம், சரியான தோரணை, உடல் நலம்தான் முக்கியம். வலி இல்லாமல் வேலை பார்க்க இது எப்படி உதவுதுன்னு பார்க்கலாம். வால் எலும்பு வலி நிவாரணம். இந்த SmartGRID வடிவமைப்பு உங்கள் வால் எலும்பு பகுதியில் அழுத்தப்படாமல் பார்த்துக்கும். இதனால் முதுகு வலி, வால் எலும்பு வலி ஆகியவற்றை இது குறைக்குது. சரியான உட்காரும் தோரணை. இதன் வடிவியல் வடிவமைப்பு நீங்கள் அமர்ற தோரணையே மேம்படுத்துது. இதனால் நாள் முழுதும் சோர்வு இல்லாமல் நிமிர்ந்து உட்கார முடியும். வடிவம் மாறாது, தட்டையாகாது. சாதாரண குஷன்லாம் கொஞ்ச நாளில் அமுங்கி தட்டையாக போயிடும். ஆனால் இதில் அந்த பிரச்சனையே இல்லை. ஹைப்பர் எலாஸ்டிக் தன்மை. இந்த SmartGRID hyper elastic தன்மை காரணமாக எவ்வளோ நேரம் உட்கார்ந்தாலும் அதோட அழுத்தத்தின்படி வளைஞ்சு உடனே அதோட அசல் வடிவத்துக்கு திரும்பிடுது. இதனால் பல வருடங்களை பயன்படுத்தினாலும் இது தட்டையாகாது அல்லது அமுங்காது. இது ஒரு நீண்ட கால முதலீடு. வியர்வை இல்லை, எப்பவும் குளிர்ச்சி. நம்ம ஊர் வெப்பநிலைக்கு இது ரொம்ப முக்கியமான அம்சம். ஏர் சேனல்கள். இந்த SmartGRID அமைப்பில் 600க்கும் மேற்பட்ட காற்று சேனல்கள், ஏர் சேனல்ஸ் இருக்குது. தொடர்ச்சியான காற்றோட்டம். இந்த காற்று சேனல்கள் தொடர்ச்சியான காற்றோட்டத்தை அனுமதிக்கிறதால இருக்கையில் வெப்பம் தங்காது. நீண்ட நேரம் உட்கார்ந்தாலும் குஷன் குளிர்ச்சியாக புத்துணர்ச்சியோடு இருக்கும். அதனால் உங்களுக்கு வேர்க்கிற பிரச்சனை இருக்காது. பயனர் நட்பு அம்சங்கள், பல்துறை பயன்பாடு. இதன் வடிவமைப்பு பயன்பாட்டுக்கு எவ்வளோ சௌகரியமாக இருக்கும்னா, இதோட கவர் உயர்தர துணியால் ஆனது. கீழ்ப்பகுதியில் வழுக்காத லேயர் இருக்கிறதால நாற்காலியிலேருந்து குஷன் அசையாமல் நிலையாக இருக்கும்.
கவர் லைட்டாக இருக்கிறதால மிஷின்லேயும் துவைக்கலாம். மிஷின் வாஷபிள் தான். நீங்கள் இதை ஆஃபீஸ் சேரு, கம்ப்யூட்டர் சேரு அல்லது கார் சீட்டு எல்லா இடத்துலையும் பயன்படுத்தலாம். நீண்ட நேரமாக உட்கார்ந்து வேலை பார்க்குறவங்களுக்கு வலி இல்லாமல் வசதியாக குளிர்ச்சியாக உட்கார இந்த SmartGRID Cushion ஒரு வரப்பிரசாதம். இது உங்கள் ஆரோக்கியத்துக்கு நீங்கள் செய்கிற மிகச்சிறந்த முதலீடு. இந்த குஷன் பற்றி கூடுதல் விவரங்கள் அறிய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை தெரிஞ்சுக்க நம்ம Our Home Our Picks சேனலை சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.